கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நன்றி மறப்பது குற்றம். நன்மை செய்ய மறவாதிருங்கள். எபிரேயர் 13:16. உமறு புலவர் அழியா காவியம் இயற்றிய ஒரு புலவர். சீரா புராணம் என்ற இஸ்லாமிய காவியத்தை எழுதியவர். இந்த காவியம் இயற்றப்பட்ட பிறகு இதை அரங்கேற்றுவதற்காக பல செல்வந்தர்கள் போட்டி போட்டனர். கீழக்கரை மக்கள் தங்கள் ஊரிலே தான் இந்த சீரா புராண புத்தகத்தை அரங்கேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விட்டனர். நாகூர் தர்காவில் அரங்கேற்றம் செய்தால் பெரும் பொருளை தருவதாக அந்த ஊரின் மக்கள் உமறு புலவருக்கு அழைப்பு கொடுத்தனர். உமறு புலவர் இவைகளுக்கெல்லாம் இசையவில்லை. தான் ஆதரவற்ற காலத்தில் தன் நிலைமையை உணர்ந்து தனக்கு உதவி செய்த அபுல் காசிம் அவரது வீட்டில் வைத்து இந்த சீரா புராணத்தை அரங்கேற்றினாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கு வாழ்வு வரும்போது நமக்கு நன்மை செய்தவர்களை நாம் மறந்து விடுகிற காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். நன்மை செய்ய மறவாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது நமக்கு நன்மை செய்தவர்களையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நன்மையையும் நன்மை செய்தவரையும் மறந்து நன்றி மறந்தவர்களாய் நாம் வாழ்வது ஒரு பெரிய குற்றமாகும். இது ஒரு குற்ற செயல், பாவ செயல் என்பது கூட நாம் அறியாமல் இருக்கிறோம். ஆனால் வேதத்தில் யோசேப்போடு சிறையில் அடைக்கப்பட்ட பானபாத்திரக்காரன் இவ்வாறு சொல்கிறார், நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது என்று பார்வோனை பார்த்து சொல்கிறார். அதாவது சிறைச்சாலையில் அவர் சொப்பனம் கண்டபோது யோசேப்பு அந்த சொப்பனத்திற்கு பதில் கூறுகிறார். மீண்டும் பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன்னை சிறந்த இடத்தில் நிறுத்துவார் என்று அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் கூறுகிறார். கூறிவிட்டு, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று ஒரு விண்ணப்பமும் வைத்திருந்தார். ஆனால் பானபத்திரக்காரன் தனக்கு விடுதலை கிடைத்து மேன்மை கிடைத்த போது யோசேப்பு செய்த நன்மையையும் நன்றி மறந்தவனாய் விட்டுவிட்டான். ஆனால் பின்பு ஒரு நாள் பார்வோனின் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுகிற நபரை தேடும்போதுதான் அவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது என்று சொல்கிறார். ஆம், நன்றி மறப்பது ஒரு குற்றம் என்பதை அந்த பானபாத்திரக்காரன் உணர்ந்ததை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் பல நேரம் நம்மை உயர்த்தி விட்டவர்கள், நமக்கு உதவி செய்து நம்மை மேன்மையான நிலைமையில் வைத்திருக்கிற ஒரு சாதாரண மக்களை நாம் மறந்துவிட்ட நிலைமையில் காணப்படலாம். ஆனால் இது ஒரு குற்றம், ஒரு பாவ செயல் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே நமக்கு ஒரு சிறு நன்மை செய்தவர்களுக்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். நன்றி மறந்து நாம் அவர்களை மறந்து விடாமல் அவர்கள் செய்த நன்மைக்கு நாம் உபகாரம் செய்வதற்கு முன் வருவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நன்மை செய்ய படியுங்கள் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர் இயேசப்பா. ஆண்டவரே, நன்றி. நமக்கு நன்மை செய்தவர்களுக்கும் நன்மை பெற்ற நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கத்தக்கதான கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும் அப்பா. நீர் எங்களுக்கு ஈவா இலவசமாய் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீர். ஆனால் நாங்கள் நன்றி மறந்த குற்றத்திற்கு உட்பட்டு ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தாமல் காணப்படுகிறோம் அப்பா. அப்படிப்பட்டவர்களாக இல்லாதபடி காலையிலும் மாலையிலும் உமக்கு நன்றி செலுத்தும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.